ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வியாபார சேனல்ல இன்னைக்கு நம்ம Surat ல தாங்க இருக்கோம். நீங்க Surat ல வந்து பாத்தீங்கன்னா Kesaria Textile பத்தி தான் பார்க்க போறோம். என்னடா பொழுதுக்கு இந்த வீடியோ போட்டுட்டு இருக்காதுன்னு நினைக்காதீங்க. நிறைய செக்ஷன் இருக்குங்க. எல்லாமே பார்க்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வீடியோக்கு பக்கமா வரும். பாக்குறீங்க நீங்க. சூட் காட்டன் செக்ஷன் இருக்கு, அதே மாதிரி காட்டன் சாரி செக்ஷனுக்கு, டை செக்ஷனுக்கு, மேட்சிங் செக்ஷன் இருக்கு. இதுல இருந்து லாஸ்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து செக்ஷனுக்கு மேல இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட்லயும் பாருங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ்க்கே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து செக்ஷனுக்கு மேல இருக்கு. இன்னைக்கு அந்த வரிசையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப என்னங்க நான் பார்க்க போறோம், என்ன செக்ஷன் பார்க்க போறோம்?
ஃபர்ஸ்ட் நான் உங்களையும் உங்களோட நான் உங்களையும் உங்களோட வியூஸ்க்கு அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
வணக்கம் வணக்கங்க. ஆ
இப்படியே நீங்கள் வந்துட்டே இருந்தீங்கன்னா காட்டன் செக்ஷன்ஸில் நம்ம இருக்கோம்.
ஆ ஆ
காட்டன்லேயும் சூத்தி செக்ஷன்ஸில் நம்ம இருக்கோம்.
ஆ ஆ
ப்ளஸ்ஸு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி இவ்வளோ வெரைட்டி நான் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம் ம்
ஒன் பை ஒன் இதை தான் நான் ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன்.
ம்
காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டு செக்ஷன் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு காமிச்ச மாதிரி இதுலேயே ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா காட்டன் ஃபேன்சி சாரீ செக்ஷனும் நம்ம இதே வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ம் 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 ம்
ஸோ கலெக்ஷன்ஸ், ரேஞ்சஸ், ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன் சார், ஒன் பை ஒன்.
ம் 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 இப்போ நம்ம Surat ல இருந்து நம்ம ஷாப்புக்கு வரணும்னா எவ்வளவு நேரங்கண்ணா ஆகும், என்ன ஏதுன்னு சொல்லுங்க.
மினிமம் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சார் ஷாப்பில் ஒரு டென் மினிட்ஸோட டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லேருந்து நம்ம கடை வர வரைக்கும் பிக்கப் அண்ட் ட்ராப் ஃபெசிலிட்டியும் இருக்குது.
ம் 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 ம்
அந்த பிக்கப் அண்ட் ட்ராப் ஃபெசிலிட்டி நீங்கள் வரப்போ இல்லை வரதுக்கு ஒரு நாள் முன்னாடி நீங்கள் தாராளமாக கால் பண்ணிட்டே வாங்க.
ம்
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்ஸில் நிறைய ஏஜென்ட்டு, ஆட்டோ ஏஜென்ட்டு, கமிஷன்ஸ் அதெல்லாம் நிறைய இருக்காரு சார்.
ம் ம்
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட் அண்ட் மணி அவங்க எடுத்துன்னு வராங்க.
ம்
ஸோ எடுத்துன்னு வரப்போ அவங்க அங்கே கிட்டேருந்து அவங்க கிட்ட ஏமாத்தி மாட்டி சிக்கி அவங்களோட நஷ்டமாயிருது ஃபுல்லாக மணி.
ம்
ஸோ அதனால நம்ம கம்பெனிக்கு தாராளமாக ஸ்ட்ரெயிட்டாகவே பிக்கப் அண்ட் ட்ராப் ஃபெசிலிட்டியை போட்டிருக்கோம்.
ம் ம்
டென் மினிட்ஸ் உள்ள உள்ள நீங்கள் நம்ம கம்பெனியை ரீச் ஆகிடுவீங்க.
ஓ, டென் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா ட்ராப் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம நிறையா பார்க்கலாம் இந்த வீடியோவில் வந்து cotton sarees எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. சரி ஓகேங்கண்ணா, நேரில் வரவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆன்லைன் எப்படிங்கண்ணா இருக்கு?
ஆன்லைன் கூட பார்த்தீங்கன்னா சார் நான் ஒன்று மட்டும் சொல்லிடுறேன் சார்.
ம் ம்
நம்மளோட கம்பெனியோட நோக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான், ரெண்டாவது வாட்டி ரிப்பீட்டாக நம்ம கிட்ட கஸ்டமர் வரணும், அவ்வளோதான் சார்.
ம் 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 ம்
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ரேஞ்சஸும் ஆன்லைன்லேயோ இல்லை ஆஃப்லைன்லேயோ, ஆஃப்லைனில் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்கள் எந்த ஐட்டமை நீங்கள் செலக்ட் பண்ணீங்களோ சேம் டு சேம் ஆன்லைனில் கூட அந்த மாதிரி தான் வீடியோ காலிங் மூலமாக இல்லை வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ மூலமாக எது நீங்கள் பர்டிகுலராக செலக்ட் பண்ணீங்களோ the same item உங்களுக்கு நாங்கள் டெலிவர் பண்ணுவோம் சார்.
ம் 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 ம்
அது மட்டும் உறுதி சார்.
ம் ஆ இப்போ பார்த்துட்டு இருக்கிற சாரீஸ்லாம் வந்து என்ன ரேட்லேருந்து நான் ஸ்டார்ட் ஆகுது இந்த செக்ஷன்லாம்?
ரேட்டு நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து நம்மகிட்டேருந்து ரேஞ்சஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுது சார்.
இது எத்தனை மீட்டருங்கண்ணா அந்த சாரீஸ் எல்லாம்?
இந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா சார் சிலதுல சிலதுல தான் சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி மீட்டர் இதில் வரும்.
ம்
சிலதுல பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபிஃப்டி மீட்டர் இல்லைனா five point ten metre approx length உங்களுக்கு கிடைக்கும் சார்.
ம் ம் அதாவது மென்ஷன் பண்ணிடுவீங்க சாரிலேயே.
அதாவது ஆமாம் சார், தாராளமாக. அதனால தான் நம்ம பார்கோட் சிஸ்டம் நான் உங்களுக்கு ஒரு காமிச்சிடுறேன் சார்.
ம் ம்
சப்போஸ் இந்த பார்கோட் சிஸ்டம்ஸ்ல உங்களுக்கு மென்ஷன் ஆயிடுது சார், எல்லாமே ரேஞ்சும் மென்ஷன் ஆயிடுது, ஃபேப்ரிக்கும் மென்ஷன் ஆயிடுது, எவ்வளோ லென்த்து.
ஆ ம்
சப்போஸ் லென்த்து பார்த்தீங்கன்னா இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா six point forty metre approx length உங்களுக்கு கிடைக்குது.
forty. ம் ம் ஆ
பத்து பீசஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ரேஞ்சஸ்ல எல்லாமே உங்களுக்கு மென்ஷன் ஆகி தான் சார் வரும்.
ம் ம்
எதையும் உங்களுக்கு வேற மாதிரி உங்களுக்கு கிடைக்காது சார். எந்த ஐட்டம் நீங்க இங்கேருந்து பார்த்துன்னு இருக்கிறீங்களோ இந்த சேம் ஐட்டம் உங்களுக்கு கிடைக்கும் சார்.
ம் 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 இதுலேயே ரேட்டும் வந்து நம்ம வந்து ஃபிக்ஸடாக எல்லாம் முன்னாலேயே வெட்டி வச்சிடுறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆ
நம்மளோட அப்பர் சிஸ்டம்லேருந்து பார்த்தீங்கன்னா ரேட் எல்லாமே ஸ்டார்டிங்லேருந்து டாப்லேருந்து ஃபிக்ஸ் ஆகி தான் வருது.
ஆ ம் ஆ
ஏன்னா நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிமிட்டெட் ஆர்கனைஸ்ட் கம்பெனி சார்.
ம் ம்
வேற எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேஸை பார்த்து மூஞ்ச பார்த்து ரேட்டு சேஞ்ச் பண்ணுறது அந்த மாதிரி நிறைய இருக்கு சார்.
ம் ஆ ஆ ம் ம் ம்
அதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கா சார்? அந்த பிரச்சனை உங்களுக்கு கிடையாது. எல்லா ரேஞ்சஸும் குவாலிட்டியும் உங்களுக்கு நல்லா ஃபிக்ஸாகவே தான் சார் கிடைக்கும்.
ம் ம்
இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சார் நம்ம ரெகுலர் வியருக்கு இந்த மாதிரி யூனிக்கான சாரீஸ் நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு நல்ல லாபத்தை பார்க்கலாம் சார்.
ம் ம் ம்
பாருங்க,
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து பார்க்குறீங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து காமிச்சிட்டு இருக்கிறோம். ஃபுல்லாக நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க ஃபுல்லாக.
ஃபுல்லாக இந்த மாதிரி அழகான ஒர்க்கும் உங்களுக்கு கிடைக்கும் சார்.
ஆ ஆ
ப்ளஸ்ஸு நல்ல அழகான கான்செப்ட்ஸில் இது எல்லாமே ஒரு ஒரு சைடையும் சார் உங்களுக்கு முன்னாடி தான் சார் ஓப்பன் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் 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 ம்
சில இதுல நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வெறும் சாம்பிளை மட்டும் அப்படியே காமிச்சு விட்டுருவாங்க. ஆனால் நான் உங்களுக்கு முன்னாடி ஒரு ஒரு சாரி ஓப்பன் பண்ணிட்டு காமிச்சுன்னு இருக்கிறேன்.
ம் ம் ம்
ஏன்னா நம்ம கஸ்டமரும் வீடியோவில் தெரியட்டும், எந்த மாதிரி டிஃபெக்டும் இருக்காது.
ம் ம்
ப்ளஸ் உங்களுக்கு நீட் அண்ட் க்ளீன் ஒர்க்கும் உங்களுக்கு கிடைக்கும்.
ம் ம்.
பார்த்துன்னு
இப்போ நீங்கள் வந்து வீடியோவில் இப்போ தமிழ் பேசுகிறீங்க, நேரில் வந்தாலோ ஆன்லைன்லேயோ நமக்கு தமிழ் அவைல லாங்குவேஜ் அவைலபிலிட்டி இருக்குங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார். ஆன்லைன் சைட்ஸில் கூட நம்ம நீங்கள் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரிஞ்சிருக்கோம், அந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணீங்கன்னா கூட ஆன்லைன் ஃபெசிலிட்டி நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஆ ம் ம் ம்
அதில் கூட நீங்கள் எந்த ஐட்டமை நீங்கள் தாராளமாக நம்ம கூச்சப்படாமல் நீங்கள் கால் பண்ணிட்டு கேட்கலாம் சார்.
ம் ஓகே ஓகேங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட தமிழ் மட்டும் இல்லைங்க, தெலுங்கு, கன்னடா, இந்தியாவில் இருக்கிற எல்லா லாங்குவேஜ் பசங்களுமே அவைலபிலிட்டி இருக்கிறாங்க.
பாருங்க சார்,
ஃபுல்லாக வந்து நீங்கள் நேரடியாக விசிட் வந்து பண்ணி பாருங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற லேடிஸ் ஆகட்டும் அல்லது வந்து ஒரு பொட்டிக் ஷாப்பு இது மாதிரிலாம் வச்சுக்கிறவங்களுக்கெல்லாம் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஒரே இடத்துல ஏ டு ஜெட் எல்லாமே இருக்கும்.
தாராளம்
இவங்களோட செக்ஷன் வேறியாக நம்ம டூர் வீடியோவும் நம்ம எடுத்து போடுறோம். அந்த வீடியோவும் பாருங்க. லிங்க் ஃபுல்லாக அதையும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த செக்ஷன் அப்படியே சுற்றி காமிப்பா கேமரா ஃபுல்லாக பார்க்குறீங்க பேக்ரவுண்டில் இவ்வளோதான் இல்லை.
ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா
இப்போ அடுத்து அது என்ன செக்ஷன் ஆஃப் நெட்டில் இருக்கிறது?
அதுவும் நம்ம இப்போ காட்டன்ல நீங்க பார்த்தது எல்லாமே கொஞ்சம் சூத்தி கொஞ்சம் நார்மல் செக்ஷன் எல்லாமே பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ ஆ
நம்ம இந்த செக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது.
ஆ ஆ
இதுல உங்களுக்கு பாத்தீங்கன்னா கடுவாலோ இல்ல இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
ஆ ம்
ரேஞ்சஸ் எல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கும்.
ம்
ஃபேன்சி காட்டன் இந்த மாதிரி ஐட்டம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
ம் ம் ம்
டிஜிட்டலோ இல்ல சில்க் காட்டனோ அந்த மாதிரி நல்ல எம்ப்ராய்டரி காட்டன் கான்செப்ட்ஸ் கூட வேணும்னா கூட நம்ம கிட்ட கிடைக்கும் சார்.
ம் இது இந்த செக்ஷன்ல என்ன ரேட்ல இருந்துங்க ஸ்டார்ட் ஆகுதுலாம்?
இந்த ரேஞ்சஸ்ல எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு hundred and five hundred and fifteen அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல இருந்து நம்ம கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆயிருது.
ம் ம் இப்போ பேக்ரவுண்டில் இருக்கிறது எல்லாமே இதனோட க கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே.
ஆமா ஆமா same to same as it is எல்லா கலெக்ஷன்ஸ் தான்.
ஆ ஆ ஆ
இந்த வீடியோல பாத்தீங்கன்னா அவ்வளோவா லென்த்து ரொம்ப ஆயிடும். ஸோ அதனால சில சில முக்கியமான சாம்பிள்ஸ் எது நம்ம தமிழ்நாட்டுல ஓடின்னு இருக்குதோ அந்த சாம்பிள்ஸை நான் காமிச்சுன்னு இருக்கிறேன்.
ம் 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 ம்
ஸோ அந்த கான்செப்ட்ஸை நீங்க எல்லாமே பார்த்துங்க சார். ஃபர்ஸ்ட் என் கையில இருக்கு இந்த மாதிரி நல்ல அழகான கடுவால் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு எல்லாமே காமிச்சுன்னு இருக்கிறேன்.
ம் ம்
இது பாத்தீங்கன்னா sir one of the mood moving project products நம்ம தமிழ்நாடு ஐட்டம்ஸ்.
ம்
இதுல இந்த ஐட்டம் ரொம்பவே யூனிக்கா உங்களுக்கு ப்ளஸ் முந்தில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸோட ஒர்க்கோட உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடும். பாருங்க, எல்லாமே இதோட லென்த் வைஸ் பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி மீட்டர் அந்த மாதிரி அப்ராக்ஸ் லென்த் உங்களுக்கு கிடைச்சிரும் சார். இதுவும் கடுவால் தான். கடுவால் எல்லாமே நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி மூவிங் கான்செப்ட்ஸான ப்ராடக்டாக தான் சார் இருக்கு. கான்செப்ட் சேமா இருந்தாலும் டிசைன் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை சார்.
ஆ ஆ இதெல்லாம் கட்டுக்கு இப்போ எத்தனை பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்குங்க கட்டுனா?
இதுவும் சார் நீங்க செட் வைஸை தான் எடுக்க வேண்டியது இருக்கும்.
ம் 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 ம்
ஆறு ஏழு எட்டு இந்த மாதிரி செட் வைஸ் உங்களுக்கு பீஸ் கிடைக்கும். பாருங்க,
ஃபுல்லாக பாருங்க, சாரீஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம நிறைய காமிக்கணும்னா காமிச்சிக்கிட்டே இருக்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ பர்சன்டேஜ் கூட நம்ம காமிக்கல கலெக்ஷன்ஸு, அந்த அளவுக்கு ஃபுல்லாக எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பேக் டைப்பும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சாரீஸு, எயிட் சாரீஸு, பன்னெண்டு சாரீஸ் இது மாதிரி பேக் வைஸாகவும் இருக்குது. ஃபுல்லாக வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மாதிரி தொடர்ந்து நம்ம ஒரு உற்பத்தியாளராக எடுத்து போடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம்னா நிறைய கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸும் நிறைய கிடைக்கும். அந்த நோக்கத்தோட தான் நம்ம வந்து Surat த்தில் வந்து நம்ம வந்து ப்ரைவேட் கம்பெனிலேருந்து நம்ம எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வீடியோக்கு மேலே எடுத்து போட்டிருக்கிறோம். அதனோட கமாண்டெல்லாம் பாருங்க, அந்த அளவுக்கு அவங்க சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம சொல்லவே தேவையில்ல. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வியாபாரிங்களுக்கான ஒரு கடனே சொல்லாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கே தந்துட்டு இருக்கிறாங்க. இது என்ன சரிங்கண்ணா?
வாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கோட்டா காட்டன் கான்செப்ட்ஸில் உங்களுக்கு எல்லாமே காமிச்சுன்னு இருக்கிறேன்.
ம் ம்
ஃபுல்லாக சீக்வன்ஸ் சைஸ், ஃபுல்லாக த்ரெட்டிங் ஒர்க் மைன்யூட்டாக நல்லா அழகாக ஆயிருக்கு. நீங்கள் பார்த்துன்னு
ம்
ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி உங்களுக்கு செட் வைஸாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் இதுலேயே உங்களுக்கு கலரு நம்ம ஆடியன்ஸ்க்கு யாராச்சும் கலர் கொஞ்சம் பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நிறைய கலர்ஸும் நம்மக்கிட்ட இருக்கு.
ம் ம் ம்
உங்களுக்கு சாம்பிள்ஸ் மூலியமாக தான் இந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாமே நான் காமிச்சுன்னு இருக்கிறேன்.
ம் ம்
நெக்ஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா one of the moving products.
ம்
இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல அழகான கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைச்சுன்னு இருக்கும் சார்.
ம்
முந்தில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸோட ஒர்க் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்
ப்ளஸ் ஃபுல் பாடியில் பார்த்தீங்கன்னா அழகான ஒர்க் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும் சார்.
ஃபுல்லாக பாருங்க, கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே ஒரு ட்ரெண்டியானதாங்க இருக்கு. எல்லாமே வந்து ஒரு நியூ நியூ டிசைன்ஸ்லாம் எத்தனை நாளைக்கு ஒரு டைம் நான் சேஞ்ச் ஆகுது நம்ம?
டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஒன் மந்த்தில் டூ மந்த்தில் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
ம் ம்
ஏன்னா நம்ம இப்போ பிஸ்னஸை எடுத்துன்னு இருக்கு ரன் பண்ணுறோன்னா அவங்க டைமுக்கு கூட ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சு தான் ஆகணும் சார்.
ஆ ம் ம்
அப்படி வைக்கலன்னா நம்ம என்ன சொல்றது ரேஸ்லேருந்து லேக் ஆகிடுவோம்.
ம்
ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு கொஞ்சம்
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு க்ரீனான saree, அழகான சாரீஸ் பாருங்க, பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா
இது பார்த்தீங்கன்னா காட்டன்ல கொஞ்சம் ஒர்க்கு சில பேர் எம்ப்ராய்டரி ஒர்க் சாரீ கேட்டு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த மாதிரி நல்ல ஃப்ளவரோட மல்டி கலர் த்ரெட்டிங்கோட ஒர்க்கோட உங்களுக்கு கொடுப்போம்.
ம் ம் ம்
ப்ளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா அழகாக உங்களுக்கு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்டர்ல சில்வர் ஜெரியோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிரும்.
ம்
பாருங்க, நம்ம சென்னையில் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுகார்பேட்டு, வண்ணாரப்பேட்டை, எம்ஸ் ரோடு நிறைய இருக்கு.
ம் ம்
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சேட்டு வியாபாரி கூட நிறைய இருக்காங்க.
ம்
அவங்க கூட வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ராஜஸ்தானி டேஸ்ட் கூட இந்த மாதிரி நல்ல நல்ல நம்மகிட்ட ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு.
ம்
பாருங்க,
நம்ம தமிழ்நாடு ஸ்டைல் இல்லை, அதர் ஸ்டேட் எல்லா ஸ்டைல்லையுமே சாரீஸ் இருக்குங்கிறீங்க.
அதர் ஸ்டேட் எல்லா ஸ்டைல்லையும் இருக்குது சார். ஆமாம் சார், எல்லா டேஸ்ட்டும் நம்ம வச்சுருக்கோம்.
ஆ ம்
ப்ளஸ் மகாராஷ்டிரனோ இல்லை யூபியோ இல்லை நம்ம அந்த தமிழ்நாடு சைடில் தெலுங்கு தமிழ்நாடு சைடோ இல்லை தெலுங்குவோ இல்லை கர்நாடகா கேரளா எல்லா டேஸ்ட்டும் பர்டிகுலராக நம்ம வச்சுருவோம் சார்.
ம் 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 ம்
ஒரு தடவை கஸ்டமர் நம்ம கிட்ட வந்தாங்கன்னா காலியாக போக மாட்டாங்க சார்.
ம்
எதுனாச்சும் எது அவங்க கூட எடுத்துன்னு தான் போவாங்க. ஏன்னா அவ்வளோ இருபத்தி இருபத்தஞ்சு வெரைட்டி நம்ம கிட்ட இருக்கு.
ம் ம்
துப்பட்டாவோ இருந்தாலும் சரி, பிளவுஸு, பெட்டிக்கோட்டு, ஃபாயில், அஸ்தர் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு சார்.
ம் ஓகே ஓகேங்க, முடிச்சுக்கலாம். ஆனால் இப்போ சாரீஸ்லாம் காமிச்சிங்க, இது நம்ம ஹோல்சேலாக எப்படி நான் பர்ச்சேஸ் பண்ணோம், கட்டு எப்படி இருக்கும்? அப்படியே ஒரு டைம் டெமோ கொடுங்க.
கட்டு எல்லாமே நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிலெல்லாம் பேக்கேஜிங்கோட உங்களுக்கு கிடைக்கும்.
பேக்லேயும் வருது. ஆ இதெல்லாம் பாருங்க, எல்லாம் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கலர்ஸ், ஒரு ஒரு டிசைன்ஸுங்க.
சிலெல்லாம் இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு பேக்கேஜிங்கோட தான் சார் கிடைக்கும்.
ஆ ஆ
எதுவும் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் பேக்கேஜிங்ல கிடைக்காது.
ஆ
எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சாடியோட ப்ளஸ் உங்களுக்கு ஃபோட்டோ கூட கிடைக்கும்.
ஆ
அந்த ஃபோட்டோஸ்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேஞ்ச் வருது, எவ்வளோ கலெக்ஷன் வருது, எந்த மாதிரி கெட்டப் உங்களுக்கு கிடைக்க போகுது, அது எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன் நாங்கள் உங்களுக்கு காமிப்போம்.
ம் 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 இதெல்லாம் பாருங்க, ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கலர்ஸுங்க. வியாபாரிங்கெல்லாம் ஈஸியாக கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ம்
சிலதுல சிலதுல பார்த்தீங்கன்னா சார் நம்ம இது கேட்லாக் ஐட்டமாக கூட நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, இதுலேயும் கேட்லாக் ஐட்டமும் இருக்குது.
கேட்லாக் ஐட்டமும் இருக்கு.
ஆ
டோலா சில்க் கான்செப்ட்ஸில் இந்த மாதிரி கேட்லாக் ஐட்டம் நம்மகிட்ட பக்காவாக இருக்கு.
ஆ வாவ், பக்காவா கேட்லாக் ஐட்டம் இருக்குங்க. ஆ ஆ
நாலு பீஸ் உங்களுக்கு இதில் கிடைக்கும். ப்ளஸ் உங்களுக்கு அதை தகுந்து எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ
Same to same as it is concept உங்களுக்கு கிடைக்க போகுது.
ம் ம்
பாருங்க, ஃபோட்டோஸில் நீங்கள் எது பார்க்குறீங்களோ எக்ஸாக்ட் சேம் கான்செப்ட்ஸ் நாங்கள் கொடுப்போம்.
ம் ம் ம்
பாருங்க, எந்த மாதிரி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் ஐட்டம் கிடைக்கும் சார் உங்களுக்கு.
ம்
எக்ஸ்சேஞ்ச் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பை மிஸ்டேக் ஆகாது.
ஆ
ஆனால் ஏதாச்சும் டேமேஜ் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்தால் நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் கூட பண்ணிக்கலாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி தான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம். இதுலேயும் பாருங்க ஓப்பனாக சொல்கிறோம். ரேட்லாம் பாருங்க எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தொம்போது ரூபா, இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது Three eighty nine.
Three eighty nine.
இது மாதிரி எல்லா சாரீஸ்லுமே உங்களுக்கு வந்து எம்ப எம்ஆர் எம்ஆர்பி போட்டு தான் இருக்கும். நீங்கள் லைவாக வந்து பர்ச்சேஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அப்படியே பேக்ரவுண்ட்லேயும் காமிப்பா. அப்படியே சாரீஸ்லாம் பாருங்க நிறையா குமிஞ்சு கிடக்கு. எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறையா உங்களுக்கு வந்து டவுட் இருக்குன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கால் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா தமிழ்லேயே பேசுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் வரணும்னு நினச்சிங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். நேரில் வர முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க எல்லாம் நினச்சிங்கன்னா அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா இருந்தால் போதும், இந்த பிஸ்னஸை நீங்கள் தொடங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னடா பதினஞ்சாயிரம் கட்டணும்னு நினைக்காதீங்க, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாரீஸோட எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம வந்து நிறைய நம்ம வீடியோ ஒன் பை ஒன்னா நம்ம போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுத்துருக்குறோம். மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா அதெல்லாம் போய் பாருங்க.
அதே மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye. வணக்கங்கண்ணா.
வணக்கம் சார்.